வணக்கம். ஏப்ரல் 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை புதிய மாதம் ஆரம்பித்திருக்கிறது. மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ஷெலோமி நாகேந்திரன். ஏப்ரல் மாதம் மிக முக்கியமான மாதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் மிக முக்கியமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை காத்திருக்கிறது. 4ஆம் திகதி வர இருக்கிறார். அதேபோல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புகள் இந்த மாத இறுதியில் நடைபெற இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு என்று சொல்வதா என்று தெரியவில்லை, அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னதாக ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்புடைய சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவேன் என்றவாறு சொல்லியிருக்கிறார். இப்படி பல நிகழ்வுகள் இந்த மாதத்தில் அரங்கேற காத்திருக்கின்றன. இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினமும் பல சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. குறிப்பாக இந்த எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். அதேபோல் லாவ் எரிவாயு சிலிண்டரின் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பால் உற்பத்தி சார்ந்த பொருட்களின் விலைகள் நேற்று நள்ளிரவு முதல் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல நிகழ்வுகள் நேற்றைய தினம் அரங்கேறி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பொறுத்தமட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் தொடர்பாக பல செய்திகள் வெளியாக இருக்கிறது. அதேபோல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவிப்புகள் சில வெளியாக இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வருகைக்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதையும் பல கருத்துக்கள் தெரிவித்திருப்பதையும் இன்றைய பத்திரிகையினூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் முதலாவதாக உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், கொடூரமான கொலைகளில் படையினரும் ஈடுபட்டனர், சரத் பொன்சேகாவின் நிழல் படத்துடன் பிரதான செய்தியாக இந்த செய்தி இன்று வெளியாக இருக்கிறது. ஒப்புக்கொள்கின்றார் சரத் பொன்சேகா என்றவாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. மிருசுவிலில் அப்பாவி குடும்பம் ஒன்று மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டது எனவும், அதேபோல் 11 மாணவர்கள் படையினரால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர் எனவும் சொல்லியிருக்கிறார். இப்படியான செயல்களில் ஈடுபட்ட படையினரை பாதுகாக்க முற்படும் அரசியல்வாதிகளே தேச துரோகிகள் என்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி 11ஆம் பக்கத்திற்கு தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்திதான் இன்றைய தினம் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது உதயன் பத்திரிகையில். அதேபோல் தபால் மூல வாக்களிப்பு வாக்காளர் அட்டைகள் சனி அன்று கையளிப்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான செயற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் சனிக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கையளிக்கப்படும் என அரசு அச்சக திணைக்களம் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதே போல நவம்பர் மாதம் அடுத்த பட்ஜெட் என்றவாறு ஒரு தலையங்கமிடப்பட்ட செய்தி காணப்படுகின்றது. அரசை கவிழ்ப்பது நடக்காத காரியம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்றவாறு ஒரு செய்தி 10ஆம் பக்கத்தை நோக்கி தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. புலம்பெயர்களுக்கு ஏற்ப ஆடுகிறதாம் அனுர அரசு. கொழும்பு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடிப்பதற்கு புலம்பெயரிகளின் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் மற்றொரு செய்தி, டிரானலிசிடம் துருவிய சிஐடியினர் என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம் 5.5 மணித்தியாலங்களுக்கு மேலதிகமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தார். அது தொடர்பான செய்திதான் வெளியாக இருக்கிறது. கீரிமலையில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை இந்து பீடத்திற்கு தருக என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பெட்ரோல் விலை 10 ரூபாவினால் குறைப்பு, எரிவாயு விலை அதிகரிப்பு என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் 6 மாதங்களாக கோமாவில் இருந்தவர் நேற்று காலை சாவு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் வீதி மின் விளக்குகளுக்கு ரூபா 620 மில்லியன் நிலுவை, இருளில் மூழ்குமா வடக்கு என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்று உதயன் பத்திரிகையில் வெளியாகிய செய்திகளாக இருக்கின்றன. அடுத்து வலம்புரி பத்திரிகையில் இன்று என்னென்ன செய்திகள் வெளியாக இருக்கிறது, உதயன் பத்திரிகையில் வெளியான செய்திகள் எவ்வாறான தலையங்கங்களின் கீழ் வலம்புரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது என்பது தொடர்பாக பார்க்கலாம். நான் சொன்னது போலதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயத்தை இலங்கை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும், மக்கள் போராட்ட முன்னணி டமார் டமார் என்றவாறு ஒரு செய்தி புபுது ஜெயகொடவின் நிழல் படத்துடன் அந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட உள்ள இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் இலங்கையை உலக போரில் தள்ளும் என மக்கள் போராட்ட முன்னணி நிர்வாக உறுப்பினர் புபுது ஜெயகொட தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக இன்று வெளியாக இருக்கிறது. அதனையொட்டிய ஒரு செய்தியாக, மாகாண சபை 13வது திருத்தம், பாரத பிரதமர் மோடியுடன் கதைப்பதற்கு ஒன்றுமில்லை, இங்கனம் இயம்புகிறார் பிமல் என்றவாறு அவரது புகைப்படத்துடன் ஒரு செய்தி காணப்படுகிறது. நேற்றைய தினம் யாழில் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தார். அதில் ஊடகவியலாளர்கள் பல்வேறுபட்ட விதமான கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதாவது பாரத பிரதமரின் வருகைக்கும் 13ஆம் திருத்தத்துக்கும் இடையில் என்ன தொடர்பு இருக்கிறது, 13ஆம் திருத்தத்தை பற்றி பேசுவீர்களா என்றவாறு பல கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். அதற்குத்தான் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு பதில் வழங்கியிருக்கிறார். அதேபோல் மற்றொரு செய்தி, போலி ஆவணங்கள் ஊடாக தையிட்டி விகாரையை கைப்பற்றும் சதி, விமல் வீரவன்ச கண்டுபிடிப்பு என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. நாயாறு கடலில் மூழ்கி 2 யுவதிகள் பலி, முல்லைத்தீவில் சோகம் என்றவாறு ஒரு செய்தியும், அரச சேவையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, அரச சேவையில் இணைய 30,000 இளையோருக்கு வாய்ப்பு என்றவாறு அனுர குமார திசாநாயக்கவின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி காணப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வர காத்திருக்கிறது. அனுர அரசாங்கம் பல அறிவிப்புகளை வெளியிட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில்தான் அரசு சேவையில் இணைய 30,000 இளைஞருக்கு வாய்ப்பு என்றவாறு புத்தளத்தில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்றவாறும், மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வசும கொடுப்பனவு என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மற்றும் ஒரு செய்தியாக டிரான் அலசிடம் 6 மணி நேர விசாரணை என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது வெப்பம் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. சிறையில் அடைப்பதா ஜனாதிபதியின் அதிகாரம், அனுரவிடம் கேட்கிறார் சாகர என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. அதேபோல் நேற்றைய விலை அதிகரிப்பு குறைப்புகள் தொடர்பாக பெட்ரோலின் விலை 10 ரூபாவால் குறைந்தது என்றவாறும், கேஸ் சிலிண்டரின் விலை அதிகரிப்பு என்றவாறும் வலம்புரி பத்திரிகையில் பிரதான முன்பக்க செய்தியில் இந்த செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இறுதியாக தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், குற்றவாளிகளின் கையில் உள்ள சட்டவிரோத சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படும், ஏப்ரல் 8 சட்டம் மூலம் கொண்டு வரப்படும் என்றவாறு ஜனாதிபதியின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி காணப்படுகிறது. சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்களை மீளப் பெறுவதற்கான சட்டமூலம் இம்மாதம் 8ஆம் தேதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி கூறியிருப்பதாக பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது தினக்குரல் பத்திரிகையில். அதேபோல் நாயாற்று கடலில் மூழ்கி 2 பெண்கள் உயிரிழப்பு, ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி என்றவாறு நிழல் படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. முல்லைத்தீவு நாயாறு கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் அடித்துச் செல்லப்பட்ட 3 பெண்களில் 2 பேர் உயிரிழந்திருப்பதாகவும், ஒருவர் சிகிச்சைகளுக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் மற்றும் ஒரு செய்தி, தேர்தல் விதி மீறல்கள் 302 முறைப்பாடுகள் இதுவரையில் பதிவு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஐஸ் போதைப் பொருளுடன் 27 வயது இளைஞன் கைது என்றவாறு ஒரு செய்தியும், மாகாண சபை முறைமை தொடர்பில் இந்தியா நமக்கு கூற வேண்டிய அவசியம் கிடையாது, அது உள்நாட்டு விவகாரம் அப்படி என்று சொல்லி பிமல் ரத்நாயக்க கூறியிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் பெட்ரோலின் விலை 10 ரூபாவினால் குறைப்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பால் தேநீரின் விலை 10 ரூபாவினால் உயர்வு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று நள்ளிரவு முதல் இது அமலுக்கு வந்திருக்கிறது. பால் சார்ந்த சில உற்பத்தி பொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி பால் தேநீர், பால் சாறுகள் மற்றும் சீஸ் ஆகியவற்றின் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் மற்றொரு செய்தி, எத்தனை ஒப்பந்தங்கள் செய்தாலும் 13 ரூபாவுக்கே ஒரு அலகு மின்சாரம் வாங்குவோம், அதானி குழுமத்தை சாடிய அனுர என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மன்னார் காற்றாலை திட்டம் ஊடாக ஒரு அலகு மின்சாரத்தை 13 ரூபாவுக்கு கொள்வனவு செய்வதற்கு சாத்தியம் உள்ள போது 25 ரூபாவுக்கு கொள்வனவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்றவாறு ஜனாதிபதி கேள்வி எழுப்பியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல் மற்றொரு செய்தியாக, புதுமுக மாணவர்கள் மீது தாக்குதல், சிரேஷ்ட மாணவர்கள் 4 பேருக்கு தற்காலிக வகுப்பு தடை என்றவாறு இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்ற முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன.
இது இவ்வாறு இருக்க இன்றைய பத்திரிகைகள் அனைத்திலும் பிரதான செய்திகளாக காணக்கூடிய செய்தியாக இருந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை. இலங்கையே பாரத பிரதமரின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்லலாம். குறிப்பாக வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள், வடக்கு மீனவ சமூகத்தினர் என பலருமே நரேந்திர மோடியின் வருகையினை எதிர்பார்த்திருக்கின்ற இந்த நேரத்தில் இலங்கையில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் 4ஆம் திகதி அவர் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். 6ஆம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என சொல்லப்படுகின்றது. பல முக்கிய கைச்சாத்துக்கள், ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட இருக்கின்றன. குறிப்பாக அனுராதபுரத்திற்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கின்றார். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பான சில விடயங்கள் நடைபெற இருக்கின்றன. இவ்வாறு பல விடயங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை நோக்கி காத்திருக்கின்ற இந்த நேரத்தில் 13வது திருத்தம் தொடர்பான பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது வடக்கு அரசியல்வாதிகள் இது தொடர்பில் கதைப்பார்களா என்றவாறு நேற்றைய ஒரு சந்திப்பில் பிமல் ரத்நாயக்கவிடம் ஊடகவியலாளர்கள் கூட கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதன் போது அவர் அதிரடியான சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதாவது பாரத பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையில் அது தொடர்பான நிகழ்ச்சி நிரல்கள் உள்ளடக்கப்படவில்லை என சொல்லியிருக்கிறார். அதேபோல் மீனவ கடற்றொழில் பிரச்சினை, வடக்கு தமிழ் மீனவ பிரச்சினை தொடர்பாக, அதாவது இலங்கை இந்திய மீனவ பிரச்சினை தொடர்பாக பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல் சில ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட இருக்கின்றன. சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் தொடர்பாக, அதேபோல் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பாக பல விடயங்கள் அரங்கேற காத்திருக்கின்றன. பார்க்கலாம். 4ஆம் திகதி அவருடைய வருகை காத்திருக்கிறது. இலங்கை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என்னென்ன விடயங்கள் சாதகமாக மாறப்போகின்றன, என்னென்ன விடயங்கள் பாதகமாக மாறப்போகின்றன என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம்.